சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், பண வசியத்தை அதிகரிக்கும் மருதாணி தீபம். பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்காத நபர்களே இருக்க மாட்டார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான முறையில் பணத்தை சம்பாதிக்கும் வாய்ப்பு என்பது ஏற்படும். அப்படிப்பட்ட வாய்ப்பை முறையாக நாம் பயன்படுத்தி பணத்தை சம்பாதித்தாலும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அந்த பணம் வீண் விரயம் ஆவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஒரு சிலருக்கு பணவரவை விட செலவு அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு காரணமாக திகழ்வது பணம் வசியம்தான். ஒருவருக்கு பணவசியம் ஏற்பட்டுவிட்டால் அவர் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் உண்டாகும். அதன் மூலம் நாலா பக்கமும் பணவரவு ஏற்படும். பண வசியம் இல்லை என்றால் எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலும் அதன் மூலம் எந்தவித பணவரவும் ஏற்படாது. இப்படிப்பட்ட பணவசியத்தை அதிகரிப்பதற்கு செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். பண வசியத்தை அதிகரிக்கும் வழிபாடு. தன தானியம் என்ற பதினாறு வகையான செல்வங்களை பெற்று சிறப்புடன் வாழ வேண்டும் என்றால் நமக்கு மகாலட்சுமியின் அருள் என்பது கண்டிப்பான முறையில் வேண்டும். அப்படிப்பட்ட பதினாறு செல்வங்களில் மிகவும் முக்கியமான ஒரு செல்வமாக திகழ்வதுதான் தனம். அதாவது நாம் சம்பாதிக்கக்கூடிய பணம். அந்த பணத்தை வசியம் செய்வதற்கு மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான மகாலட்சுமிக்கு விருப்பமான மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருளை பயன்படுத்தி இந்த வழிபாட்டை செய்ய போகிறோம். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள் பல இருக்கின்றன. அதில் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு பொருளாக திகழ்வதுதான் மருதாணி. பொதுவாகவே பெண்கள் தங்கள் கையில் மருதாணியை வைத்து கொள்வதன் மூலம் மகாலட்சுமியின் அம்சம் அவர்களிடம் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இது ஆண்களுக்கும் பொருந்தும். அப்படிப்பட்ட மருதாணியை வைத்து நாம் செய்யக்கூடிய ஒரு தீப வழிபாடு வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்குவதோடு பண வசியத்தையும் ஏற்படுத்தும். அதே சமயம் மகாலட்சுமியின் அருளையும் பரிபூர்ணமாக பெறச் செய்யும். இதற்கு மருதாணி இலைகளை பறித்து அம்மியிலோ அல்லது மிக்சியிலோ தண்ணீர் ஊற்றி கைக்கு மருதாணி வைப்போம் அல்லவா, அந்த பதத்திற்கு அரைத்து கொள்ள வேண்டும். பிறகு இதை நிழல் காய்ச்சலாக காய வைத்து அதை நன்றாக பிணைந்து ஒரு அகல் விளக்கு போல் தயார் செய்து கொள்ள வேண்டும். இந்த அகல் விளக்கை ஒரு மண் விளக்கிற்குள் வைத்து அதில் கிராம்பு, பச்சை கற்பூரம், மருதாணி விதைகள் போன்றவற்றை வைத்து தினமும் தெய்வத்திற்கு வழிபாடு செய்யும் பொழுது கற்பூர ஆராத்தி காட்ட வேண்டும். மருதாணி விளக்கு முற்றிலுமாக எரிந்து சாம்பலாகும் வரை அதை அப்படியே நாம் உபயோகப்படுத்தி கொள்ளலாம்.
அது சாம்பலான பிறகு அதை தண்ணீரில் கரைத்து வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும். இப்படி நாம் செய்வதன் மூலம் மகாலட்சுமியின் அருளை நம்மால் பரிபூர்ணமாக பெற முடியும். அதன் மூலம் நமக்கு பணவசியம் உண்டாகி தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் ஏற்பட்டு நாலா பக்கமும் பண வரவு உண்டாகும். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய முக்கியமான பொருட்களை பயன்படுத்தி இந்த முறையில் தீப ஆராத்தி காட்டி வழிபாடு செய்பவர்களுக்கு மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். பண வரவும் அதிகரிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.